இந்த இவர்களெல்லாம் மனிதர்களே அல்ல, எல்லாம் விலங்குகளைப் போல வாழ்ந்திருக்கான். நீங்கள் ஐம்பத்தி எட்டு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா இவனை எத்தனை என்கவுண்டர் பண்ணுவது? தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் அப்பாவிகள், பாவம். செத்து போனால் குடும்பத்தோடு செத்து போயிடுவான். மிரட்டிங்கன்னா குடும்பத்தோட கூட்டம் கூட்டமாக செத்து போயிடுவான். எதிர்த்து போராடுகிற தெம்பும் திராணியும் இல்லாத ஒரு கூட்டம் தமிழர்கள் கூட்டம். இப்போ திருவேங்கட என்கவுண்டர், காக்காத்து பாலாஜி, சீசிங் ராஜா, இந்த என்கவுண்டர்.
காக்கா பாலாஜி சரி
ஏன்னா மனிதர்களை என்கவுண்டர் பண்ணால் நீங்கள் கேட்கலாம், இவர்கள் பூரா விலங்குகள்.
இப்போ என்கவுண்டர் பண்ணால் என்ன குறைஞ்சிருமா? குற்றங்கள் குறைஞ்சிருமா? ரவுடிகள் இல்லாமையே போயிடுவாங்களா? ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு, அதுக்கப்புறமும் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் என்கவுண்டர்ன்றது ஒரு சொல்யூஷனாக எப்படி போலீஸ் வரும், முதல் எப்படி இதை போலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற விமர்சனம் வைக்கப்படும்.
அருண் வரு அருண் வந்த பிறகு இந்த மூணு என்கவுண்டர் ஏன் ரத்தோர் ஏன் பண்ணிடக்கூடாது? அதுக்கு முந்தி இருந்தார் பண்ணிடக்கூடாதா? அதுக்கு முந்தி இருந்த ஜார்ஜ் பண்ணக்கூடாதா? ஏ கே விஸ்வநாதன் பண்ணக்கூடாதா? ஜாங்கிட்டு பண்ணக்கூடாதா? இவர்களெல்லாம் அவனோட கள்ளக்கூட்டு, அப்புறம் எப்படி பண்ணுவான்? அப்போது இந்த மூணோட நிறுத்தக்கூடாது, முப்பத்தாறு பண்ணணும்.
ஓகே.
சேரன்மா தேவியில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு குறை எடுத்து பல்ல பிடுங்குறான்.
ம் பெரிய பிரச்சனை.
பல் பிடுங்கினா பல்பீர் சிங்.
ம்
அந்த பல்பீர் சிங்கை என்கவுண்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
இல்லை, சட்டமும் என்ன சொல்லுதோ சட்டத்தின்படி அவர்
சட்டம் சட்டம் இருக்குது சார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு வாங்க பேசலாம். சார் வணக்கம். சார், சீசிங் ராஜா நேற்று கைது செய்யப்படுறாரு, இன்னைக்கு காலையில் என்கவுண்டர்.
வணக்கம்.
காவல்துறை சொல்லியிருக்காங்க ஒரு தற்காப்பு நடவடிக்கை எங்களை அவர் சுட்டார், அதனால திருப்பி சுட நேர்ந்தது அப்படின்ற மாதிரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை அப்படி தான் பார்க்கணுமா, இல்லை இதுக்கு பின்னாடி வேறு எதுவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்போ இப்போது மற்ற என்கவுண்டர்களை விட இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு வருகிற என்கவுண்டர் அத்தனையுமே காவல்துறை செய்ய சொல்லுவதை நம்பியே ஆக வேண்டிய கட்டாயம்.
ஓகே.
என்ன காரணம்னா, இந்த இவர்களெல்லாம் மனிதர்களே அல்ல, எல்லாம் விலங்குகளைப் போல வாழ்ந்திருக்கான். நீங்கள் ஐம்பத்தி எட்டு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா இவனை எத்தனை என்கவுண்டர் பண்ணுவது? ஆ ஐம்பத்தி எட்டு வழக்குனா இரநூத்தம்பது வழக்கு இருந்தால் தான் ஐம்பத்தெட்டு வழக்கு பதிவாகும். பத்து பேர் அவன் போய் செயின் பறித்து பத்து பேர்ட்ட கத்தியை காமிச்சு குடலை உருவினா தான் ஒருத்தன் வந்து கோர்ட்டில் கொடுப்பான். தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் அப்பாவிகள், பாவம். செத்து போனால் குடும்பத்தோடு செத்து போயிடுவான். மிரட்டிங்கன்னா குடும்பத்தோட கூட்டம் கூட்டமாக செத்து போயிடுவான்.
எதிர்த்து போராடுகிற தெம்பும் திராணியும் இல்லாத ஒரு கூட்டம் தமிழர்கள் கூட்டம். அப்போது இவன் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் சொல்லுவான், யார் கத்தியில் குத்திட்டான், மிரட்டிட்டான், என் பொண்டாட்டியை சேலை பிடி இழுத்துட்டான்னா, காவல்துறைக்கு அந்த எவன் அந்த ரவுடி அதை பண்ணான்னு அவனுக்கு ஒரு அரசியல்வாதி பின்னாடி இருப்பான்.
ஓகே.
அப்போது வழக்கே பதிய மாட்டான். எஃப்ஐஆர் போடுன்னு ஒரு லட்சம் வழக்கு ஹைகோர்ட்டில் வந்து குவிஞ்சு கிடக்கு. எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் கொடுத்துருவான், இப்போ வழக்கே போட மாட்டான். அப்போ எஃப்ஐஆர் போடுன்னு வழக்கு எவ்வளோ வழக்கு இருக்குது ஹைகோர்ட்டில்? இதுக்கு இப்போ ஹைகோர்ட்டில் ஒரு மூ மூ நாற்பது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கு பாதி பேருக்கு இதே நேரம் சரியாக இருக்குது. எதுக்கு எஃப்ஐஆர் போடு?
ஓகே. எஃப்ஐஆர் போடுறது
எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஹைகோர்ட்டில் அவ்வளோ கேஸ் இருக்குது.
கேஸ் இருக்கு.
இதுக்கு எத்தனை வழக்கறிஞர்களுக்கு வேலை, எத்தனை பிபி ஜிபிக்களுக்கு வேலை, கவர்மெண்ட் பிளீடருக்கு வேலை, எத்தனை பிபிக்கு வேலை. இதை தாண்டி அவன் எங்கிருந்து வந்திருப்பான்? கன்னியாகுமரியிலேருந்து வந்திருப்பான். அந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் போடவே மாட்டான்.
ம்.
ஸோ இங்கே வந்து ஹைகோர்ட்டில் மதுரை பெஞ்சில் வந்து எஃப்ஐஆர் போட டைரக்ஷன் கேட்பான். அப்போது காவல்துறை காவல்துறையுடைய வேலையை செஞ்சால் இவன் எதுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு டைரக்ஷன் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு வர்றான்? அப்போது
அப்ப செய்ய விட மாட்டாங்கன்றீங்களா? காவல்துறை வேலையை செய்ய விடாம ஒரு விஷயங்கள் இருக்குன்ற.
ஆமாம், காவல்துறை தான் குற்றவாளி.
ஓகே.
இந்த ரவுடிகளை கா ஐம்பத்தெட்டு வழக்கு எப்படிங்க வந்திருக்கோம்?
ம்.
ஒரு வழக்கை ஒரு கொலை கேஸ் கழுத்து அறுத்து கொண்டு இருக்கான். யார்? நம்ம முந்தா நாள் என்கவுண்டர் பண்ண ரிட்டையர்டு ரவுடி அவன். யார்? காக்கா தோப்பு பாலாஜி.
தப்பு பாலாஜி.
இதெல்லாம் என்ன பட்டமா அவனுக்கு? பாரத் ரத்னா பட்டமா, இல்லாத பாரதி சக்கரா விருதா? ஐம்பத்தெட்டு வழக்கு ஒவ்வொருத்தர் மேலேயும் கொலை வழக்கு, ஒவ்வொருத்தர் மேலேயும் பன்னெண்டு குண்டர் குண்டர் சட்டம்னா காவல்துறை யூனிஃபார்முக்கு மதிப்பதே இல்லை.
Okay sir.
அப்போ என்கவுண்டர் என்பது தவிர்க்க முடியாது. என்க இப்போ திருவேங்கட என்கவுண்டர், காக்கா தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா, இந்த என்கவுண்டரை, ஏன்னா மனிதர்களை என்கவுண்டர் பண்ணால் நீங்கள் கேட்கலாம், இவர்கள் பூரா விலங்குகள்.
காக்கா பாலாஜி சரி சரி. இது இது இன்னொரு பார்வையும் வைக்கப்படுது. இப்போ இது வந்து இப்போ அரசு மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, காவல்துறை மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லா பிரச்சனையும் இருக்கு.
ம் ம் ம்
இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்றதுக்கு ஓகே இந்தாங்க மூணு என்கவுண்டர் அப்படின்ற ஒரு பதிலாக தான் இது இருக்குமே ஒழிய, இப்போ என்கவுண்டர் பண்ணா என்ன குறைஞ்சிருமா, குற்றங்கள் குறைஞ்சிருமா, ரவுடிகள் இல்லாமையே போயிடுவாங்களா? ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு, அதுக்கப்புறமும் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்கவுண்டர்ன்றது ஒரு சொல்யூஷனா எப்படி போலீஸ் வரும், முதல் எப்படி இதை போலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற விமர்சனம் வைக்கப்படுது இல்லை சார்?
இல்லைங்க, மூணு மாதமாக இப்போ எந்த கொலை முயற்சி வழக்கம் இல்லை.
ஓகே.
மூணு மாதமாக எந்த கொலை வழக்கம் இல்லை. யார் இந்த ரவுடிகளுக்குள்ள ஆறாயிரத்தி ஐநூறு ஏ ப்ளஸ் ரவுடிகளும் இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகளும் எதில் இருக்குது? காவல்துறை குற்ற ஆவண பதிவேடுல இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் சிடி சிடி டைரிங்கிறான். அதில் இவ்வளோ ரவுடி எப்படி வளர்ந்தான், இவனுக்கு பின்னாடி எத்தனை அரசியல்வாதி உள்ளே போக வேண்டியவன் இருக்கான், ஆ எத்தனை மர்டர் கேஸ், எத்தனை உயிரை எடுத்திருக்காங்க. அதுக்கு அதுக்கு யார் உடந்தை? அதிகாரியும் அரசியல்வாதி உடந்தை. ரியல் எஸ்டேட் கொலை எத்தனை கொலை நடந்திருக்கு, ரியல் எஸ்டேட் கொலை, உயர் ரியல் ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள் எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கான். ஏன் அருண் வரு அருண் வந்த பிறகு இந்த மூணு என்கவுண்டர் ஏன் ரத்தோர் ஏன் பண்ணியிருக்கூடாது? இதுக்கு முந்தி இருந்தார் பண்ணியிருக்கூடாதா? அதுக்கு முந்தி இருந்த ஜார்ஜ் பண்ணக்கூடாதா? ஏகே விஸ்வநாதன் பண்ணக்கூடாதா? ஜாங்கிட்டு பண்ணக்கூடாதா? இவர்களெல்லாம் அவனோட கள்ளக்கூட்டு, அப்புறம் எப்படி பண்ணுவான்? அப்போது இந்த மூணோட நிறுத்தக்கூடாது, முப்பத்தாறு பண்ணணும்.
ஓகே.
தொழில்முறை கொலையாளிகள் முப்பத்தாறு பேர் இருக்கான். நான் சொல்ல முப்பத்தாறு பேர். நீங்கள் சுட்டு பிடிக்கப்பட்ட சீர்காழி சத்யா, அந்த சீர்காழி சத்யாவை முதலமைச்சர் போகிற லேண்ட் குரூசர் காரில் போகிறான். ஆ சுட்டு பிடிச்சாச்சு. சுட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக கண்ணி வச்சுருக்காங்க. கண்ணி வச்ச பிறகு காவல்துறையை அவன் காலை வெட்டி எடுக்க சொல்லுது காவல்துறை.
காலவெட்டு.
ஆமாம், மருத்துவர் சொல்லிது ஏன் இந்த தொழில் தர்மத்தெல்லாம் பண்ண மாட்டேங்கிறான். இப்போ டாக்டருடைய மனிதாபிமானத்தால் அவன் கால் காப்பாற்றப்பட்டிருக்கு, இல்லைன்னா ஒரு கால் காணாமல் போயிருக்கு. காவல்துறை வெட்டி எடுங்குது, ஏன்னா அவனை திருப்பி வந்தால் இதே வேலை செய்வான். அப்போது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு பார்த்தா சில நம்பிக்கையான ஆட்களிடம் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் பொன்மாணிக்கவேல் இருக்கார், அவர் எந்த வேலையும் கொடுக்கலாம். அதே போல் ஈஸ்வரமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், எந்த வேலையும் கொடுக்கலாம். ராமானுஜத்தர் எந்த வேலையும் எந்த வேலையும் கொடுக்கலாம். இப்படி நிறைய நபர்கள் இருக்காங்க. அவர்கள்ட்ட
சட்டம் ஒழுங்கு பா இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புன்னு சொல்றீங்களே, அதுலதான் இப்ப கேள்வி.
ஆ
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புன்றதே போலீஸ் அதிகாரத்தை கையில் எடுக்கிறதானா? அதாவது சுற்றுற சுடுறது, என்கவுண்டர் பண்றது தான் வந்து அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதா, இல்ல சட்டத்தை நிலைநாட்டுறது தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதான்ற ஒரு கேள்வியும் வருது இல்லைங்க.
இல்லை, சட்ட சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது தான்.
ஓகே,
இதில் இது போன்ற விஷயங்கள். நீங்கள் கருணாநிதி சிஎம்மாக இருந்தார் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று பீரியடில். ஒரு மார்வாடி குடும்பத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஒரு மாணவி, ஒரு மாணவன், அக்காளும் தம்பியும். அவன் தான் டிரைவர், காரில் கூட்டிகிட்டு போவான், காரில் கூட்டிட்டு வந்து வருவான். கோயம்புத்தூர் நாக்கடைக்காரன் வீட்டில் ஒரு மார்வாடி புள்ள. அந்த டிரைவரு அந்த மார்வாடி பொண்ணை நீங்கள் கதற கதற கற்பழித்து கொன்னுட்டு அவன் தம்பியும் கொன்னுவிட்டான். இதை எத்தனை கோர்ட்டுக்கு போய் எத்தனை நாள் வாய்தா வாங்கி எத்தனை நீதிமன்றத்துக்கு போகிறது. க அப்போ கருணாநிதி சிஎம் அவனை என்கவுண்டர் பண்ணாங்க. அவனை சில சில விஷயங்களில் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது.
என்கவுண்டர் பண்ண. ஓகே,
அதே போல் ஒரு தெலுங்கானாவில் ஒரு கால்நடை மருத்துவர். அந்த அம்மா வண்டியில் வருது, வண்டி பஞ்சராக போச்சு. இளம் வயது, கல்யாணமே ஆகலை. அந்த பொண்ணை ஒரு மூணு பேர் ஃபாலோ பண்ணுறான். கொடுமையை பாருங்கள் அந்த நாட்டில் நடக்கிறது. அந்த அம்மா அந்த செக் போஸ்ட்டில் போய் நிற்கிது. செக் போஸ்ட்டில் ஃபோன் பேசிகிட்டே இருக்குது தன்னுடைய சகோதரிக்கிட்ட. அந்த அம்மா கிரா கிராமத்தில் அந்த கால்நடை ம மருத்துவமனையில் இருக்கு. சகோதரியை சும்மா அறுக்காதிரி வச்சிடுறீன்னு திட்டி வைக்க சொல்கிறான். மூணு பேர் அந்த பொண்ணை கடத்திட்டு போகிறான். கடத்திட்டு போய் பெட்ரோலை வாயில் ஊற்றி கற்பழிக்கிறான். அவனை என்ன பண்ணுவீங்க? காவல்துறைக்கு முந்தி மக்களே அடிச்சு கொண்டா மூணு பேரை.
Okay
அப்போ இதெல்லாம் ம மனித உரிமை அமைப்பு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி த சகோதரியோ அக்காவோ தங்கச்சியோ ஒரு கொடூரம் வந்தால் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருப்பீங்களா? இல்லை கையில் கிடைக்கிறது கையில் கிடைச்சது எடுத்து அவனை அடிப்பீங்களா? ஆ, on road ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறான் அந்த வெள்ளைக்காரன்.
okay
ஆன் ரோடு ஜட்ஜ்மெண்ட் என்ன பண்ணுவீங்க அவனை? ஆ, சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. செய்கிற நபரை பொறுத்தான்.
ஓகே
நீங்கள் பொன்மாணிக்கு மேல் பண்ணால் நான் நீங்கள் நூறு சதவீதம் சரியாக இருக்கும். ஓய்வு பெற்ற ஈஸ்வரமூர்த்தி பண்ணால் சரியாக இருக்கும். ராமானுஜம் செஞ்சால் சரியாக இருக்கும். டி கே ஆர் ராஜேந்திரன் பண்ணால் இல்லை அப்பாவி போலீஸ் அதிகாரிகள் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க.
okay
இப்படி சில அதில் அருணையும் வச்சுக்கலாம். சில ஆட்கள் ரியல் எஸ்டேட் நல்லா ஆயிரம் ஐயாயிரம் இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி ரியல் எஸ்டேட் க கமிஷன்லாம் இருக்காங்க. அவர்கள் செஞ்சால் அது கண்டிப்பாக அந்த இந்த தமிழ்நாடு தான் ஒரு வேட்டைக்களம், வேறு எந்த ஸ்டேட்லேயும் பண்ண முடியாது. இப்போ வட இந்திய அதிகாரிகள் தென்னிந்திய அதிகாரிகள் ரெண்டு குரூப்பாக இருக்குது இப்போ ஐபிஎஸ்சில்.
காவல்துறை. ம்
நீங்கள் இந்த உலகத்தில் இந்த கூத்தை எங்கே சேரன்மா தேவியில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு குறை எடுத்து பல்ல பிடுங்குறான்.
ம் பெரிய பிரச்சனை.
பல் பிடுங்கினா பல்பீர் சிங்.
ம்
அந்த பல்பீர் சிங்கை என்கவுண்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
இல்லை, சட்டமும் என்ன சொல்லுதோ சட்டத்தின்படி அவர் விடுங்க.
சட்டம் சட்டம் இருக்குது சார்.
ஓகே,
இதை ஆந்திராவிலேருந்து என்ன பண்ணியிருப்பான்? ஆந்திரா நக்சலைட் இருந்து என்ன பண்ணியிருப்பான்? மக்கள் நீதிமன்றத்தில் பல்பீர் சிங்கை என்கவுண்டரே பண்ணியிருப்பான். அப்போ மக்கள் நீதிமன்றம் நீதிமன்றம் என்பதே மக்களுக்கானதான். நீங்கள் இந்த பல்ல புடுங்குற அதிகாரம் யாருங்க கொடுத்தா? சட்டம் கொடுத்ததா?
அதே தானே சார். இப்போ இப்போ இந்த என்கவுண்டருமே இப்போ அதே இடம் தானே. இப்போ அவர் பல்ல பிடுங்கினது எவ்வளோ ஒரு தப்போ, அதே மாதிரி இப்போ என்கவுண்டரும் தப்புன்ற மாதிரி அது கிட்டத்தட்ட ஒரே ஆயிராதா?
ஆ இல்லை இல்லை அப்படி அப்படி அதாவது ம மனித அறிவுக்கு உட்பட்டு அதை பேசணும்.
ஓகே,
அப்பாவி விசாரணைக்கு வர்றவனை பல்ல புடுங்கிறதும் ஐம்பத்தெட்டு கொலை பண்ணவனை சுட்டு கொள்ளுவதும் ஒன்றாயிருமா?
இது ம்
ஒருத்தன் கல்யாணங்கிறான், என் க பொண்ணு பார்த்துருக்கேன் கல்யாணம் ஆக போகுதுங்கிறான், அவன் என்ன கொலையாக பண்ணிட்டான்? செவன்ட்டி ஃபைவ் இந்த மனநோயாளி இந்த வட இந்திய அதிகாரிகள் பூரா நீங்கள் ராஜஸ்தான் எம்பி குவார்ட்டர்ஸில் போனீங்கன்னா அது யூபிஎஸ்சி பேப்பரே விற்கும், குரூப் ஒன் பேப்பரே விற்கும். அதில் வர்ற பயலுக்கு இந்த வட இந்திய பேர் பல்பீர் சிங்குங்கிறவன் பூராமே இந்த மாதிரி ஆட்கள் தான்.
சார், ஆரம்பத்தில் இந்த இது பேசும்போது சொல்லியிருந்தீங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்ததுக்கு அப்புறம் இங்கே வரக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் நம்ப வேண்டியிருக்கு அப்படின்னு. இப்போ அதுலேயுமே ஒரு இது வைக்கப்படுது. இப்போ ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது பேரை கைது பண்ணியிருக்காங்க. பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் விசாரணைக்கு உட்பட்டு இருக்காங்க. அதில் இப்போ இந்த என்கவுண்டர் நடக்குது. ஃபர்ஸ்ட் திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணுறாங்க. இப்போ இவர் அதுக்காக அரெஸ்ட் பண்ணலைன்னு சொன்னாலும் இவர் பேரும் சீசிங் ராஜாவும் அந்த இதில் இருந்துச்சு. இப்படி முக்கியமான ஆட்கள் என்கவுண்டர் பண்ணப்படும் போது வேற ஏதோ உண்மையை மறைக்கிறதுக்காக கூட இருக்கலாமோ அப்படின்ற விமர்சனமும் வைக்கப்படுது சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நியாயமான கேள்வி தான், எல்லாருக்கும் வர்ற கேள்வி தான். இந்த வழக்கு அருணோடு முடிந்து போவதில்லை.
ஓகே,
அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய் செஞ்சிட்டாருன்னா அப்படியே சிபிஐக்கு போயிடும். எங்கே போயிடும்?
சிபிஐ.
சிபிஐக்கு போயிடும். சிபிஐக்கு போன பிறகு இந்த குற்றவாளிகளுடைய பின்னணி என்ன? இப்போ எல்லாமே பூந்தமல்லி ஜெயிலில் தான் வச்சுருக்காங்க, சென்ட்ரலுக்கு கொண்டு போகல. இவர் இவர்கள் பல விஷயத்தை வெளியில் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக. இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல, இவர்களெல்லாம் போலி குற்றவாளின்னு திருமாவளவன் உட்பட அத்தனை பேரும் சொல்கிறாங்க.
ஆமாம்
அப்போது இது வந்து அகில இந்திய கவனத்தை கவர்ந்த வழக்கு. இப்போ ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாரு? அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இன்வால்வ்டுங்கிறார்.
ஆமாம்
அப்போ இதெல்லாம் இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் மாநில காவல்துறையினுடைய வேலை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் இவ வேலை முடிஞ்சுது. அடுத்து இந்த வழக்கு எங்கே போகும்? சிபிஐ. சிபிஐயில் பல உண்மைகள் வெளியில் வரும்.
ஓகே,
வெளியில் அப்போது இந்த வழக்கில் பல குற்றவாளி தப்பிச்சு போயிடுவான். முப்பது பேருக்கும் தண்டனை கிடைக்காது, மூணு பேருக்கு தான். ராஜீவ் கொலையிலேயே எல்லாம் வெளியே வந்துட்டான், ராஜீவ் கொலையே. அப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மை குற்றவாளி யாரும் தெரியாமலும் போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ராமஜெயம் கொலை என்ன நடந்தது?
இன்னைக்கு வரைக்கும் தெரியும்.
இவர் திருநெல்வேலியில் ஜெய் ஜெய்சிங் தனசேகர் தனசேகர் ஜெயக்குமார் ஜெயக்குமார் தனசிங், பெரிய குற்றவாளி யாரும் தெரியும் உங்களுக்கு, ஒன்றுமே பண்ண முடியலையே.
ஜெயக்குமார் காங்கிரஸ். ஆமாம் ஆமாம்
இப்படி பல வழக்கில் இதுவும் நீர்த்து போகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியலை தாண்டி போகுமாங்கிறது சந்தேகம்.
ஆமாம். இப்போ நீங்களே அந்த இடத்துக்கு வந்தீங்க. பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருக்காங்க. அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு ராகுல் காந்திக்கே கடிதமும் எழுதியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? இது என்ன இதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் அஸ்வத்தமன் இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு வந்ததுக்கு காரணம் செல்வ பெருந்தகை தான்.
ஓகே,
செல்வ பெருந்தகையும் ஒரு மர்டர் கேஸ் குற்றவாளி தான். அப்போது வட சென்னையில் பல ஆயிரம் கோடி வியாபாரம் நடக்குது. ஒன்று ஸ்கிராப்பு, ரெண்டாவது ரியல் எஸ்டேட்டு. இந்த வட சென்னை ஆட்கள் தான் சென்னையே கட்டுப்படுத்துகிறான். வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், செங்க இப்படி இத்தனை மாவட்டம், ஓஎம்ஆர், ஈசிஆர் எல்லாம் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐநூறு கோடி, முந்நூறு கோடி தான் அதில் வியாபாரம். அப்போ இதை ரவுடிகள், காவல்துறை அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மூணு பேரும் சேர்ந்த முதலமைச்சர் அலுவலகம் வரைக்கும் தலையிடுது இதில்.
ம்.
அப்போது இதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் நடக்குது. ஆயிரம் கோடி சாதாரண சாதாரண ரிசர்வ் பேங்கில் ஒரு ஓஏ யார்? செல்வ பெருந்தகை. இப்போ அவர் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர்.
மாநில மாநில தலைவர்
எப்போ வேணால் ராகுல் காந்திகிட்ட பேசலாம், மல்லிகார்ஜுன கார்கே எப்போ வேணால் பேசலாம். மல்லிகார்ஜுனனுடைய மகள் அப்பா அப்போலோ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கும் போது இவர் தான் எல்லா செலவையும் பார்த்துக்கிட்டார். பல பெட்டிகள் இன்றைக்கி எல்லாமே அரசியலை. சிதம்பரமே, ப சிதம்பரமே நம்ம பழைய பிரதமர் மன்மோகன் சிங் மகளுக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான், பல ஏக்கர் எஸ்டேட்டுகள் தான் அவரை இன்னைக்கு வரைக்கும் லைவாக வச்சு. இப்படி பல விஷயங்கள் தான் இங்கே அரசியல் தகுதிக்கு ஒன்றும் மண்ணாங்கட்டியில் ஒன்றும் கிடையாது. பொட்டி இருந்தால் ஆதவ் அர்ஜுனா நாளைக்கே பெரிய மத்திய மந்திரி ஆகலாம். யார்?
ஆதவ் அர்ஜுனா, விசிகோட துணை பொதுச் செயலாளர்.
ஆதவ அர்ஜுனா ரெட்டி. ஆமாம் ஆமாம், பணம் தான் இங்கே எல்லாமே தீர்மானிக்குது. நீங்கள் மக்கள் வந்து ஜெகத்ரட்சகனையும் டிஆர் பாலுவையும் கனிமொழியும் ராஜாவையும் தயாநிதிமாருக்கும் ஓட்டு போட தான் செய்கிறான். இவர் எந்தாவது ஏழை எளியவனுடைய வியர்வை நாத்தம் தெரியுமா இவங்களுக்கு? எல்லாமே அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி ஆட்கள் தான். ஆனால் இங்கே என்ன நடக்குது? ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ஓட்டு போட்டு போயிடறான். அப்போது இங்கே இதுதான் இதுதான் அரசியலை தீர்மானிக்குது, இதுதான் அதிகாரத்தை தீர்மானிக்குது, இதுதான் சட்டத்தை தீர்மானிக்குது, ஜனநாயகத்தை தீர்மானிக்குது. அப்போ அதே போல தான் அஸ்வத்தமன் வழக்கு. அஸ்வத்தமன் குற்றவாளி, அஸ்வத்தமன் முப்பது வயசில் இவ்வளோ பெரிய பதவியில் வந்தார். வட சென்னையை கட்டுப்படுத்த விரும்புகிறாரு. அது ஆம்ஸ்ட்ராங் தலையிடுறாரு. அப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கு அவருக்கும் சண்டை, ஜெயிலில் இருக்கிற அவங்க அப்பா நாகேந்திரனுக்கு அவருக்கும் சண்டை. இந்த சண்டை
சரி,
சண்டைக்கு பின்னணியில் அவருடைய கொலை நடந்திருக்கலாம்.
ஓகே.
அதுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் சிபிஐக்கு போகும். இப்போ சிபிஐயும் கோட்டை விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சிபிஐ முடிக்காத வழக்குகள் பல வழக்குகள் இருக்கு வழக்குகள் இருக்கு.
ஆ பல வழக்கு இருக்குது. ஏன்னா அங்கேயே அரசியல் இருக்குது.
ம்.
ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அதிகாரி, இங்கே இருக்கிற அதிகாரி, வட இந்திய அதிகாரி, சிபிஐயில் ஏதோ ஏட்டையா டிரான்ஸ்ஃபர் மாதிரி டிஐஜி ஐஜி டிரான்ஸ்ஃபர் போடுவார், எனக்கு தெரியும்.
அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ செல்வ பெருந்தகை மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அவரு ஆளும் தரப்பா இருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணியில் இருக்கிறனால தான் அவர் மேல எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் இல்லை, இல்ல அந்த விசாரணை கூட அந்த சைடு கூட போகல அப்படின்ற மாதிரியான விமர்சனம் வைக்கப்படுது சார்.
உண்மைதான் உண்மைதான்.
ஓகே.
நீங்கள் திமுகக்குள்ளே அந்த விசாரணை போகாத. இப்போ சேகர் பாபுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்குமே பிரச்சனை நடந்தது.
ம்.
ஒரு ம சேகர் பாபு மகளை ஆம்ஸ்ட்ராங் தான் பாதுகாத்தார். ஆம்ஸ்ட்ராங்கு மருமகனையும் அவர் தான் பாதுகாத்தார். அப்போ அது அது மோட்டிவாக ஏன் போய் சேகர் பாபு விசாரிக்கல? இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ஓகே.
இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதுதான் காவல்துறை, நம்ம ஊர் காவல்துறை ஆளை பார்த்து தான் விசாரிக்கும். என்ன காரணம் கிடையாது, முழு அதிகாரம் இல்லை. அவர்களே கெஞ்சி கூத்தாடி இந்த பதவிக்கு வந்திருப்பான். யார்? டிஜிபி உட்பட, கமிஷனர் உட்பட.
அந்த அதிகாரிகள்
ஆ இப்போ அருணை முதலமைச்சருடைய பிஏ தினேஷ் உதவியாக தான் சீட்டை வந்திருக்காருன்னு செய்தி இருக்குது. தினேஷுடைய கடைக்கண் பார்வையில் தான் இவர் கமிஷனர் இருக்காரு இப்படி செய்தி இருக்குது. அதுக்கு பின்னால் ஒரு பத்திரிகையாளர் இருக்காருங்கிற செய்தி இருக்குது. பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உழைவாயை மூடிவிடலாம், ஊர்வாயை மூடவே முடியாது. பல செய்திகள் இருக்குது. அமெரிக்க இராணுவ ரகசியம் பென்டகன் வந்து தரைக்கு கீழே இருபது ஃப்ளோர் இருக்குது. அதுக்கு போகிற மெயில ஜூலியன் அசாஞ்சை திருடுனானா இல்லையா?
பார்க்கலாம்.
ஆ இதை விட வேறு ரகசியம் என்ன அது வேணுமா?
கண்டிப்பா.
அதனால் எந்த ரகசியமும் மக்களுக்கு தெரியாமல் போயிடாது. யாரும் வானளாவிய அதிகாரம் படைத்தவனும் இல்லை. அஞ்சு வருஷம் அதிகாரம் இருக்கும், அவ்வளோதான். அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி தெருவில் தெரிஞ்ச ஆட்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்திரா காந்தியை விட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் யாரும் இல்லை. இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டு ஏர்போர்ட்டில் ஒரு கான்ஸ்டபிள் செக் பண்ணுன்றான், உன்னுடைய உடையெல்லாம் கழட்டுன்ட்டான். யார?
இந்திரா காந்தி.
பிரதமரை.
ம் இருந்தவர்
பிரதமராக இருந்தவரை தோற்று போச்சு அந்த அம்மா. ஜனதா கட்சி ஆட்சியில் ஏர்போர்ட்டில் அந்த அம்மா விக்கிச்சு நிற்கிது, அதிர்ந்து போய் நிற்கிது. யார்?
இரும்பு பெண்மணி.
இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி. ஒரு கான்ஸ்டபிளை ஏர்போர்ட்டில் உடையெல்லாம் நாங்கள் செக் பண்ணணும், உடையை கழட்டுன்ட்டா. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதனால் அதிகாரம் யாருக்கும் நிரந்தரமானதல்ல. அதை கவனத்தை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு ஒரு எதை வேணால் செய்யலாம், மனசாட்சிக்கு விரோதமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதிகாரம் என்பது இல்லைன்னா உன்னுடைய நிலை என்ன என்று எண்ணி பார்க்கணும்.
Okay sir. அப்படி இன்னொரு முக்கியமான நிகழ்வு இன்னைக்கு என்னன்னா, விசிகா திமுக இங்கே இருக்கு ரெண்டு பேருக்குள்ளையும் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாரு திருமாவளவன் அந்த மதுவிலக்கு அந்த பிரச்சனைக்கு போக, அதுக்கப்புறம் போய் முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்து இல்லை இல்லை முடிஞ்சிருச்சு, ஒன்றும் இல்லை, நாங்கள் இணக்கமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை அதெல்லாம்
இப்போ விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ரெண்டு மூணு பேட்டிகள் எல்லா இடத்துலையுமே சொல்றது வந்துட்டு அவர் வந்து நாங்கள் இல்லாமல் திமுக எப்படி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் சினிமா நட்சத்திரங்கள்லாம் முதலமைச்சர் ஆகணுன்றாங்க, நேற்று வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகணுன்றாரு, எங்க தலைவர் ஆகக்கூடாதா, அவர் வந்து சாஃப்டா இருப்பாரு, நாங்க அப்படிலாம் இல்லை, எங்க தலைவரை நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது கூட்டணிக்குள்ள இருந்துட்டு கட்சி நெருக்கமா இருக்கும்போது இது ஒரு விரிசலை உண்டு பண்ணாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை விரிசல்லாம் உண்டு பண்ணார்.
ஓகே.
இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கு சபரீசன்ட்டிருந்து நிறைய வரவு செலவு வர வேண்டியது இருக்குது.
அதனால தான் பேசுறாருன்றீங்க.
வேற என்ன? அவர் அவருக்கு என்ன அரசியல் தெரியுமா? அவர் எந்த சிறுத்தைகிட்ட போய் கிளை கழகத்திலிருந்து வந்தார்?
அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். இப்போ அவர் இப்போ ஆதர்ஷன் நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை கூட இருந்திருக்கலாம், அவருக்கு மோட்டிவ் கூட இருக்கலாம், அதனால பேசலாம்.
யாருக்கு?
ஆனா திருமாவளவன் அதை கேட்டுட்டு எப்படி அமைதியா இருப்பாரு? இல்ல திருமாவளவனுக்கு தெரியாமையே பேசியிருப்பாருன்னு நினைக்க முடியுமா அதை?
இல்லை, தெரிஞ்சு தான் பேசுகிறார். தெரிஞ்சு தான் ரவிக்குமார் பேசுகிறார், தெரிஞ்சு தான் ஆளூர் ஷானவாஸ் பேசுகிறாரு, தெரிஞ்சு தான் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு.
ஓகே,
அத்தனை பேர் தெரிஞ்சு தான் பேசுகிறாங்க.
அப்ப அதை அலோவ் பண்றாருன்றீங்க.
அனுமதிக்கிறார் அவர். அவரால் பேச முடியல, அவர் அனுமதிக்கிறார். எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளுங்கள், ஆ உங்களுக்கு முழு சுதந்திரம், நான் பேச முடியல நீங்கள்லாம் பேசுங்க. அப்போது அதுதான் சிறுத்தை. அதனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக சிறுத்தைகளுக்கு எந்த விதமான இணக்கும் பிணக்கும் இல்லை. இந்த இணக்கு பிணக்கை முடிவு செய்ய வேண்டியது திருமாவளவன். திருமாவளவன் முடிவு செய்தால் அது யார் கட்டுப்படுத்த, யார் வந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது. எத்தனை ஆதவ அர்ஜுனா வந்தாலும், எத்தனை சிந்தனை செல்வன் வந்தாலும், எத்தனை ரவிக்குமார் வந்தாலும், ஆளூர் ஷானவாஸ் வந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை அடிமட்டத்திலிருந்து
ஓகேவோ
மலைச்சாமிகிட்டிருந்து மலைச்சாமி காலத்துலேருந்து வந்திருக்கார் அவர். அப்போது இப்போ ஆதவ அர்ஜுனா போன வாரம் வந்தவர், ரவிக்குமார் முந்தா நாள் வந்தவர், இப்படி பல பேர் வந்து வந்திருக்காங்க.
ஓகே.
அவர்களெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல.
இல்லை, இப்போ இப்படி பேச விடுறதே வந்துட்டு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட சீட் பேரத்துக்காக தான் இந்த பேச்சுக்கள் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது சார்.
இல்லைங்க, சீட்டு பேரங்கிறது திமுக இவ்வளோ தான் கொடுப்பான்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே,
இருந்தா இரு, போனால் போ, அந்த முடிவில் தான் திமுக இருக்கு.
திமுகவுக்கு எந்த பாதகமும் இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை, திமுக பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மீண்டும் ஜெயிக்கலாம், இல்லைன்னா தனியாக நின்று ஜெயிக்கலாம்னு திமுக வந்துருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகே.
நீங்கள் இளைஞரணி மாநாட்டில் என்ன சொல்கிறாரு? தன்னிச்சு நிற்க வேண்டி வந்தாலும் வரும். யார்? உதய உதயநிதி அந்த முடிவுக்கு வந்துட்டார்.
உதயநிதி ஸ்டாலின்.
அதனால் எது வேண்டுமானாலும் அரசியல் நடக்கலாம், எதுவும் நடக்காமலும் போகலாம்.
ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டது என்னன்னா, கலைஞர் கருணாநிதி கூட ஒரு மூன்று தேர்தலுக்கு இந்த கூட்டணியை அப்படியே ஒரே கண்டினியூஸாக கொண்டு போனதில்லை, அந்த ஒரு விஷயம் இவருக்கு இருக்கு அப்படின்னு இப்போ எல்லாருமே பாராட்டி சொல்லியிருந்தாங்க. அது இந்த இடத்துல இப்போ உடைய உடைகிறதுக்கான ஒரு கார்னருக்கு வந்துருச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்க சார்?
இல்லை இல்லை இல்லை, ஆனால் உடையும்.
ம்
இந்த தேர்தலில் கண்டிப்பாக திமுக கூட சிறுத்தை இருக்காது.
ஓகே. எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
சிறுத்தை ஆ என்ன காரணம்னா திமுக அந்த கூட்டணியில் வராது, ஜெயிக்காது.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
திமுக அந்த கூட்டணியில் இருந்தாலும் ஜெயிக்காது, இல்லைனாலும் ஜெயிக்காது.
இந்த கூட்டணியில் இருந்தா ஜெயிக்காதுன்றீங்களா? ஓகே.
திமுக ஜெயிக்காது.
திமுக இவ்வளவு கூட்டணிகள் இருந்துமே மூணு சதவீதத்தில் தான் திமுக ஜெயிச்சது. எவ்வளவுல?
மூணு சதவீதம்.
ஆமாம். பிஜேபி இருந்தால் எந்த கட்சியும் உள்ளே போக மாட்டான். யார்? ஏடிஎம்கேவோட. அதில் மூணே மூணு சதவீதத்தில் தான் இத்தனை சதவீதங்கள், இத்தனை கட்சிகள், இத்தனை கூட்டணிகள் வந்துமே அதிமுகட்ட இருபத்தி ஒன்றில் இழந்தது மூணு சதவீதம் தான்.
மூணு சதவீதத்தில்.
இப்போ எடப்பாடிக்கு பத்து சதவீதம் அதிருப்தி வாக்கு எடப்பாடிக்கு வந்துருச்சு.
ஓகே,
எடப்பாடி தேவையில்லாமல் சீமாங்கிட்ட போய் முந்நூறு கோடி முப்பது சீட் தரேன்னு அலைகிறார். தேவையே இல்லை. தேவையே எதிர்போட்டே அவரை வேட சிஎம் ஆக்கிறோம்.
எதிர்ப்பு ஓட்டே வந்துரும்ன்றீங்க. இப்போ அப்படி நீங்க ஒரு ஒரு கணக்கு சொல்றீங்க, மூணு சதவீதம் தான் போன எலெக்ஷன்ல ஒரு இதுன்னு. இப்போ இப்போ எதிர்ப்பு ஓட்டு நீங்க வரணும். எதிர்ப்பு ஆட்கள் நிறைய இருக்கும்போது இப்போ இன்னொரு கேண்டிடேட் வர்றாரு, புது ஆட்களா விஜய் வர்றாரு. ஸோ திமுக இருக்கு, திமுகவோட எதிர்ப்பு ஆட்கள் மூணு பேர் நாலு பேர்னு பிரியறப்போ அது சாதகமாக தானே போகும் ஆளுங்கட்சிக்கு. எனி எனி டேல வந்து அப்படி தானே போகும், அது
இல்லை, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக
சாதகமாக தானே போகும். எதிர்ப்பு ஓட்டு பிரிய போகுது. இப்போ விஜய் இருக்காரு, அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, சீமான் எப்பயும் போல இருக்காரு அப்படின்னு இத்தனை எதிர்கட்சிகள் இத்தனை பேர் தனியாக நிற்கும் போது அது ஆளும் தரப்புக்கு சாதகமாக தானே போகும் எப்பயுமே அது.
இல்லை, ஆளுந்தரப்புக்கு சாதகமாக போகிற அதே நேரத்தில் எதிர்கட்சிக்கும் சாதகமாக போகும்.
ஓகே,
ஏன்னா திமுக அதிமுக வாக்கு வங்கி, நிரந்தர வாக்கு வங்கி இருபத்தஞ்சி சதவீதம். எவ்வளவு?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி சதவீதம். இதில் முஸ்லீம்கள் வாக்கு, கிறித்துவர்கள் வாக்கு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது.
ஓகே,
நீங்கள் பிஜேபி கூட்டணிக்கு சேராத மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள், தலித்துக்கள், முஸ்லீம்கள், கிறித்துவர்கள். நாலு பேர் எந்த காலத்துலேயும்
பாஜகவோட சார்.
திமுக காரன் சேர்ந்துக்குவான், அண்ணாதிமுக காரன் சேர்ந்துக்குவான், கம்யூனிஸ்ட்டு சேர மாட்டாங்க, சிறுத்தை சேராது, முஸ்லீம் கிறித்துவர் சேர மாட்டாங்க.
ம் விடுதலை சிறுத்தைகள்.
இந்த வாக்கு அப்படியே எங்கே விழுகும்? ஏடிஎம்கேக்கு விழுகும். என்ன காரணம்னா,
இப்போ பாஜகவோட இருந்தது மட்டும்தான் அதிமுகவோட ஒரு மைனஸா இருந்துச்சுன்னு சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல?
அப்படி அப்படி இல்லைன்னா ஏடிஎம்கே இருந்திருக்காது, ஏடிஎம்கேவை ரெட்டையில் இருந்திருக்காது.
ஓகே, இருந்திருக்காது.
எடப்பாடி தந்திரமான ஆள் தான். இதெல்லாம் காப்பாற்றுவதற்கு நீங்கள் பிஜேபியோடு இருந்தார், கட்சியை காப்பாற்றிட்டார். இனி கட்சி ஆட்சி ரெண்டையும் காப்பாற்றிடுவார். அதனால் இருபத்தி ஆறில் எடப்பாடி தான் வருவார். இதுதான் எழு எழுதாத சூத்திரம். ஏன்னா பிஜேபியுடைய அதிருப்தி, திமுகவினுடைய அதிருப்தி எல்லாமே வலுவான கட்சி அதிமுக தான். நான் அதிமுகவுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும்,
ஆனா அங்க பல குழப்பங்கள் இருக்கு இன்னும் ஒரு ஓகே, அதெல்லாம்
ஒரு குழப்பம் இல்லை. சசிகலாவுக்கு பின்னாடி நடராஜன் ஆவி கூட வராது.
ஓகே.
ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஓபிஎஸ் மனைவி ஆவி கூட வராது.
டிடிவி
டிடிவி நாலு பர்சன்ட் இப்போ நிரூபிக்க சொல்லுங்கன்னா ஆறு பர்சன்ட் கூட இருக்காது.
ஓகே, ஒரே தலைவர் ஒற்றை தலைமை தான் அங்கே.
வேறு யார் இருக்கா? ஒற்றை தலைமை தான்.
ஓகே,
அதிமுக தொண்டை எப்பவுமே அதிகாரத்தோடு தான் நிற்பான். அதிமுக திமுக தொண்டம் பூராம அதிகாரத்தோடு தான் அவன் கரவேசி கட்டிட்டு அங்கே இப்போ ஜெயலலிதா எம்ஜிஆர் போட்டா வச்சுட்டு போய் எங்கேயாவது அரசியல் பண்ணணும்.
நிற்பாங்க.
திமுக அதிமுக ரெண்டு பேர் இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான், உயிரே இல்லாமல் போயிடும். ஏன்னா இதை வளமையாக எழுபத்தஞ்சி வருஷம் நூறு வருஷம் வந்த அரசியல் இது. அதனால் விஜய் கட்சிக்கு போய் சீமான் கட்சிக்கு போய் எந்த கட்சிக்கும் போக மாட்டான். அதிமுக திமுக என்பது தமிழ்நாடு முழுக்க கிளைக்கழகங்களை கொண்ட கட்சி. அதனால் அந்த கட்சி இது இல்லை அது, அது இல்லை இது, அதுதான். அதனால் இதெல்லாம் உதிரிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, நீங்கள் சொல்லியிருந்தீங்க திமுக கூட்டணி விசிகா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
ம்
இப்போ விசிகாக்கான வாய்ப்புன்றது எங்கே இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ அதிமுக ஓகே,
ஏடி ஏடிஎம்கே போய் சேர்ந்துருவாங்க. இதான் ஜெயிக்கணும் தெரியும் திருமாவுக்கு.
ம் அதிமுக ஜெயிச்சிரும்னு தெரியும்.
திருமாவுக்கு அதிமுக கூட்டணி தான் ஜெயிக்கணும்னு தெரியும்.
ஓகே
கடைசி நேரத்தில் அங்கே கிளம்பிடுவார்.
ஓகே, இப்போ இந்த பேச்சு இந்த விஷயங்கள் எல்லாமே அதுக்கான ஒரு பீ ஒரு பீடிகைன்னு போட்டுக்கலாமா?
இதெல்லாம் சும்மா நடிப்பு, எல்லாம் நடிப்பு எல்லாம். ஆமாம், ஏ ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்போ இது ஒரு பீடிகைன்னு போட்டுக்கலாமா? ஓகே ஓகே, இப்போ அதிமுக அழைப்பு.
வேல் வேல்முருகன் அதே முடிவில் தான் இருக்கார்.
ஓகே,
வேல்முருகன் அதே முடிவில் தான் இருக்கார். அப்போது ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அடுத்து கம்யூனிஸ்டுகளும் வந்துடுவாங்க, கம்யூனிஸ்டுகளும் வந்துடுவாங்க.
அதிமுக வந்துடுவாங்க.
இருபத்தி ஆறில் எடப்பாடி தான் சீமா, அதில் எந்த கருத்தும் இல்லை.
Okay sir, so thank you sir, thank you so much sir.
நன்றி, வணக்கம்.
நன்றி.